ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இந்த வீடியோவில் ரொம்பவே பயங்கரமான ஒரு த்ரில்லர் மூவி தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துல கில்லர் பண்ற ஒவ்வொரு கொலையும் நம்மளால கெஸ் பண்ண கூட முடியாது. அந்த அளவு வித்தியாசமான முறையில கொலை பண்றோம். அடுத்து யாரை கொலை பண்ண போறான்னு கூட நம்மளால கெஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு தரமான படம் தான் டூ தௌசண்ட் ஃபோர்ல ரிலீஸ் ஆன மைண்ட் ஹண்டர்ஸ். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற எஃபிஐல ஏழு பேர் புதுசா ஜாயின் பண்றாங்க. அந்த ஏழு பேருக்கும் சீரியல் கில்லரையும் சைக்கோ கொலைகாரனையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவங்களுக்காகவே செட் பண்ண ஒரு தனி தீவுல வச்சுதான் அந்த ஏழு பேருக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த தீவுல அவங்களுக்கு கிடைக்கிற குழுவை வச்சு கற்பனையான ஒரு கொலைகாரனை கண்டுபிடிக்கணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டாஸ்க். இல்லாத ஒரு கொலைகாரனை பிடிக்க போன அந்த டீமை உண்மையான சீரியல் கில்லர் வேட்டையாட ஆரம்பிக்கிறான். இதுக்கடுத்து நடக்கிற அதிரடி சம்பவங்கள் தான் மைண்ட் ஹண்டர்ஸ் படத்தோட கதை. எஃப்பிஐ டீம் அந்த சீரியல் கில்லரை கண்டுபிடிச்சாங்களா, இல்ல கொலைகாரன் அவங்க மொத்த பேரையும் போட்டு தள்ளுறானா? வாங்க த்ரில்லிங்கான ஸ்டோரிக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல அந்த ஏழு பேருக்கும் training officer Jack Harris serial கில்லரையும் psycho கில்லரையும் எப்படி பிடிக்கிறதுங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இதோட அடுத்த கட்ட ட்ரைனிங் தான் அந்த ஏழு பேரையும் ஒரு தனி தீவுக்கு கூட்டிட்டு போறது. அந்த இடத்துல ஏழு பேரும் அவங்களுக்கு கிடைக்கிற தடயங்களை வச்சு கற்பனையான ஒரு கொலைகாரனை கண்டுபிடிக்கணும். இந்த டாஸ்கை அவங்க சரியா செஞ்சு முடிச்சிட்டா எஃப்பிஐ ஆபீசர் ஆகலாம். அதுக்காக தான் ஜாக் ஹாரிஸ் அந்த ஏழு பேரையும் ட்ரைனிங்காகவே உருவாக்கப்பட்ட தனி தீவுக்கு கூட்டிட்டு போறாரு. அவங்க எல்லாரும் கிளம்பும் போது இன்னொரு ஆளு வந்து ஜாயின் பண்றாரு. இவரோட பேரு கேப் ஜென்சன். இவரும் எங்க கூட ட்ரைனிங்க்கு தான் வந்திருக்காரான்னு ஜாக் ஹாரிஸ் கிட்ட எல்லாரும் கேக்குறாங்க. இல்ல இல்ல, இவரு உங்களை அப்சர்வ் பண்ண வந்திருக்காரு, நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, என்னென்ன பண்றீங்கன்னு உங்க கூடவே இருந்து கவனிப்பாருன்னு சொல்றாரு ஜாக். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் மூலமா அந்த தீவுல போய் எல்லாரும் இறங்குறாங்க. ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த இடம் பார்க்கவே பயங்கரமாவும் வினோதமாவும் இருக்கு. இந்த இடத்துல கொலைகாரனை கண்டுபிடிக்கிறதுக்கான தடயங்கள் அங்கங்க இருக்கும். கிடைக்கிற குழுவை வச்சு கொலைகாரனை நீங்க கண்டுபிடிக்கணும்னு ஜாக் அவங்க ஏழு பேருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறான். மறுநாள் காலையில இவங்க எல்லாரும் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு பொண்ணு அலற சத்தம் கேட்டு எல்லாரும் அங்க ஓடி வராங்க. அந்த பொண்ணோட பேரு சாரா. என்னன்னு பார்த்தா செத்து போன பூனை ஒண்ணு அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும். அந்த பூனை கிட்ட போய் ஜேடிங்கிறவன் பார்க்கும்போது அதோட உடம்புல ஒரு வாட்ச் இருக்கு. அந்த வாட்சை கையில எடுத்து பாக்குறான். அதுல டைம் பத்து மணி காட்டுது. பயப்படாத சாரா, இது நமக்கு கிடைச்சிருக்கிற குழுவா கூட இருக்கலாம். எல்லாரும் கிளம்புங்க, வெளியே போய் கொலைகாரனை தேடலாம்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு அந்த இடத்துல ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு தேடுறாங்க. அந்த தீவுல ரெஸ்டாரண்ட், கடைகள்னு எல்லாமே பாக்குறதுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கு. என்ன ஒண்ணு, ஆளுங்களுக்கு பதிலா பொம்மைகளை உட்கார வச்சிருக்காங்க. மத்தபடி பாக்குறதுக்கு எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்கு. இவங்க இப்படி தனித்தனியா பிரிஞ்சு தேடிட்டு இருக்கும்போது வீல் சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆளு, ஏய் எல்லாரும் இங்க வாங்கன்னு கத்துறான். இந்த ஆளோட பேரு ஷெர்மன். அவன் திடீர்னு கத்துறதுக்கு காரணம் அந்த இடத்துல இருக்கிற கடிகாரத்திலையும் டைம் பத்து மணி காட்டுது. அவங்களுக்கு ஏற்கனவே கிடைச்ச வாட்ச்லயும் டைம் பத்து மணின்னு இருக்கிறதால இங்க ஏதாவது தடயம் கிடைக்கலாம்னு உள்ள போய் பார்க்க அந்த இடத்துல உள்ள நுழைஞ்சதும் அங்க ஒரு லேடியை கொலை பண்ணி பொம்மை மாதிரி தொங்க விட்டு இருப்பாங்க.
பார்க்குறாங்க.
ஆனா கிட்ட போய் பார்த்தாதான் தெரியுது அது உண்மையிலேயே ஒரு பொம்மை தான்.
ரியலா கொலை பண்ண மாதிரியே இருக்குல்ல, இப்ப நாம இந்த கொலையை பண்ணவன இங்க கிடைக்கிற தடங்களை வச்சு கண்டுபிடிக்கணும்னு ஜேடி சொல்லும் போது ஷெர்மன் நமக்கு அவங்க கன்ஸ் கொடுத்திருந்தா இன்னும் உண்மை மாதிரி இருந்திருக்கும்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துல இருக்கிற ரேடியோ தானா பாட்டு பாட ஆரம்பிக்குது. அப்ப அந்த ரேடியோ கிட்ட சாரா போறா. உடனே ஜேடி அது ஒரு டிராப்னு தெரியாம சாரா நீ இரு நான் போய் பாக்குறேன்னு கிட்ட போறான். ஹாரிஸ் தான் இதை செட் பண்ணி வச்சிருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த ரேடியோவை ஆஃப் பண்றான். அப்ப அந்த ரேடியோவில இருந்து ஒரு பிளாஸ்டிக் வளையம் கீழே விழுது. அதுக்கப்புறம் அங்க லைனா அடுக்கி வச்சிருக்கிற மரத்தால செய்யப்பட்ட கட்டைகள் சீட்டுக்கட்டு மாதிரி சரிஞ்சுக்கிட்டே போகுது. அத எல்லாரும் ஆன்னு வாயை பொளந்து பாத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கடைசியா என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய இரும்பு கோலி குண்டு கரெக்டா கேஸ் சிலிண்டர் மேல போய் விழுது. உடனே அந்த சிலிண்டர்ல இருந்து கேஸ் ரொம்ப ஃபோர்ஸா வெளியே வருது. அந்த சிலிண்டர்ல ஹீலியம்னு போட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள இருக்கிறது லிக்விட் நைட்ரஜன். சிலிண்டருக்குள்ள இருந்து வர திரவ நைட்ரஜன் அங்க நின்னுட்டு இருக்கிற ஜேடி கால்ல சர்ருன்னு அடிக்குது. அவன் என் காலு காலுன்னு கத்துறான். அவனால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. அடுத்த நிமிஷம் ஜேடி அப்படியே உறைஞ்சி போய் ஐஸ் கட்டி மாதிரி துண்டு துண்டா செதறி உடையறான். ஒரு செகண்ட் அங்க நடக்கிறது உண்மையா பொய்யான்னு குழம்பி போய் மத்தவங்க எல்லாரும் பேய் அரைஞ்ச மாதிரி திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜேடியோட பாடியை அங்கிருந்து எடுத்துக்கிட்டு அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்கிருந்து போன் மூலமா மேலிடத்துக்கு தகவல் கொடுக்கலாம்னு பார்த்தா அந்த இடத்துல இருக்கிற எந்த போனும் ஒர்க் ஆகல. யாரோட செல்போன்லயும் சிக்னலும் கிடைக்கல. அப்ப பாபிங்கிறவன் ஒருவேளை இது ஆக்சிடென்டா இருக்கலாம்னு சொல்றான். உடனே நிக்கோல் ஜேடியை யாரோ கொன்னு இருக்காங்க, இன்னுமா உங்களுக்கு புரியல, இந்த ஐலாண்ட்ல நம்மளை தவிர வேற யாரும் இருக்காங்கன்னு சொல்றான். அப்ப கேப் ஜென்சன் இங்க பாருங்க, இந்த இடத்துல நேத்து இது இல்ல, ஆனா இப்ப இங்க இருக்குன்னு ஒரு உடைஞ்சு போன வாட்சை காட்டுறான். உடனே லூகாஸ் கிட்ட போய் அந்த வாட்ச்ல டைமா பாக்குறான். அதுல பன்னெண்டு மணி காட்டுது. அப்ப கேப் இது ஒரு மெசேஜ் மாதிரி கூட இருக்கலாம்னு சொல்றான். உடனே பாபி நாம ஹெலிகாப்டர்ல வரும்போது ஒரு போட்டை பார்த்தோம்ல, வாங்க நாம அந்த போட்டுக்கு போய் ஏதாவது ரேடியோ இருக்கா சிக்னல் கொடுக்க முடியுமான்னு பார்க்கலாம்னு சொல்றான். உடனே எல்லாரும் அந்த போட்டை தேடி போறாங்க. அந்த போட்டையும் கண்டுபிடிச்சு கிட்ட நெருங்கிட்டாங்க. அப்ப திடீர்னு பீப் பீப்னு ஒரு சவுண்ட் வருது. அடுத்த நிமிஷம் அந்த போட் சுக்குநூறா வெடிச்சு சிதறுது. அதிர்ச்சியில லூகாஸ், பாபி, சாரா இவங்க மூணு பேரும் தண்ணிக்குள்ள விழுந்துடுறாங்க. அதுல சாரா சுயநினைவே இல்லாம தண்ணிக்கடியில முழுக போறா. ஒரு வழியா அவளை தண்ணிக்கடியில இருந்து காப்பாத்தி மேல கூட்டிட்டு வராங்க. அப்ப ஜாக் ஹாரிஸ் நம்மள இங்க விட்டுட்டு போகும்போது யாராவது அவர் கிளம்புறத பாத்தீங்களான்னு லூகாஸ் கேக்குறான். ஒருவேளை இதெல்லாம் அவரோட வேலையா கூட இருக்கலாம், எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்கணும்னு இப்படி பண்ணிருக்கலாம்னு கேப் சொல்றான். அதுக்காக இப்படி பயமுறுத்துற மாதிரி ரியலிஸ்டிக்கா இருக்க வேணாம்னு ஜே ஜே சொல்லும் போதே வீல் சேர்ல இருக்கிற ஷெர்மன் திடீர்னு துப்பாக்கி எடுக்கிறான். ஏய் உங்ககிட்ட மட்டும் எப்படி கன்னு வந்ததுன்னு கேட்டதுக்கு இது என்னோட கன், என்னோட பாதுகாப்புக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு போட்டு இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அங்க இருக்கிற டோர் லாக்க துப்பாக்கியால பூட்டை உடைச்சி உள்ள போய் பாக்குறாங்க. அந்த இடத்துல விதவிதமான துப்பாக்கிகள், தோட்டாக்கள் எல்லாமே இருக்கு. அவங்களுக்கு தேவையான அளவு துப்பாக்கியையும் தோட்டாக்களையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது கேப் ஜென்சன் இங்க பாருன்னு ஒரு வினோதமான பொருளை எடுத்து காட்டுறான். அது ஒரு சென்சார் டிடெக்டர் மாதிரியான ஒரு கருவி. அந்த மோஷன் டிடெக்டரை வச்சு தூரத்துல இருக்கிற ட்ராப்பை கண்டுபிடிக்கலாம். ஏதாவது அப்ஜெக்ட் ஒயர்கள் இருந்தா கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கே மறுபடியும் போறாங்க. அப்ப மணி பதினொன்னு நாற்பது ஆகுது. அதை பார்த்ததும் ரேஃப் பெரி பன்னெண்டாக இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்குதுன்னு சொல்றான். பன்னெண்டு மணி ஆனா என்ன, இப்போ மறுபடியும் யாராவது சாக போறாங்களான்னு பாபி கேட்டதும் அப்ப அந்த கடிகாரத்தை எல்லாம் யார் கொண்டு வந்து வைக்கிறதுன்னு நிக்கோல் கேட்கிறா. ஒருவேளை இது ஒரு வகையான கேமா இருக்குமோன்னு லூக்கா சொல்லும் போது பாபி நம்மள யாரோ இந்த டிராப்ல மாட்ட வச்சிருக்காங்க, அவங்க தான் அந்த போட்டையும் வெடிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்றான். அப்ப மணி பன்னெண்டு ஆக போகுது. உடனே எல்லாரும் துப்பாக்கியில கையை வச்சுக்கிட்டு அலர்ட்டா இருக்காங்க. அப்ப உள்ள இருந்து வர லூகாஸ் திடீர்னு கேப்பை நோக்கி துப்பாக்கியை நீட்டுறான். அதோட ஒரு ஃபைலையும் தூக்கி போடுறான். இது இவன் பெட்டுக்கு பக்கத்துல கிடைச்சது. இதுல இந்த ஐலாண்டோட மேப், பில்டிங்கோட ப்ளூ பிரிண்ட் எல்லாம் வச்சிருக்கான். ஒருவேளை இங்க நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் இவனா கூட இருக்கலாம்னு லூகாஸ் சொன்னதும் நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுன்னு சொல்லிக்கிட்டே கேப் அவனோட கன்னை எடுக்கிறான். டக்குன்னு அவனை சுத்தி இருக்கிற எல்லாருமே கேப்புக்கு நேரா கன்னை நீட்டுறாங்க. உடனே கேப் ஜென்சன் நீங்க எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அவன் துப்பாக்கிய டேபிள் மேல வைக்கிறான். அந்த துப்பாக்கியை லூகாஸ் கையில எடுத்துக்கிட்டு முட்டி போட்டு உட்கார்றான்னு சொல்றான். அப்ப கேப் அவனை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு பொத்துன்னு அந்த இடத்துல விழுறான். லூகாஸ் என்னடா இவன் செத்துட்டானான்னு குழப்பமா பார்க்கும்போது அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா மயக்கம் அடையறாங்க. அப்ப பாபியோட கையில இருக்கிற காஃபி கப் கீழே விழுது. அவனுக்கும் மயக்கம் வரா மாதிரி இருக்கு. அப்பதான் அவங்க எல்லாருக்குமே புரியுது அவங்க குடிச்ச காஃபில ஏதோ கலந்துருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில அஞ்சு மணிக்கு தான் ஒவ்வொருத்தருக்கா மயக்கம் தெரியுது. அப்ப கேப் அங்கிருந்து நைசா நழுவ பாக்குறான். உடனே பாபி எங்கடா ஓட பாக்குறேன்னு கேப் கையில விலங்க மாட்டி சேர்ல உட்கார வைக்கிறான். அப்ப நிக்கோலே காஃபியில என்ன கலந்துன்னு கோவமா கேட்கறான். உடனே கேப் நானும் உங்க கூட தான் இருந்தேன், அந்த காப்பியை நானும் தான் குடிச்சேன்னு சொன்னதும் நீ நல்லவன்னு காட்டிக்கிறியா, முதல்ல அந்த காஃபில என்ன கலந்த சொல்லுன்னு நிக்கோல் கோவமா கேக்குறான். உடனே கேப் ஏய் யாரு காப்பி போட்டது, நானா போட்டேன், போட்டவனை போய் கேளுன்னு அவனும் பதிலுக்கு கத்துறான். அப்ப பாபி ஏன்டா அவன் உன்னை கொலைகாரன்னு சொல்லிட்டு இருக்கான், நீ பதில் பேசாம தலையை கவுந்துட்டு இருக்கேன்னு ரேஃப் பெரியோட தலையை பிடிச்சு தூக்குறான். அப்ப ரேஃபோட தலை துண்டாகி தனியா வருது. ராத்திரியோட ராத்திரியா ரேஃபோட தலைய யாரோ கட் பண்ணிருக்காங்க. அதை பார்த்ததும் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஷெர்மனுக்கு பயத்துல ஃபிட்ஸ் வந்த மாதிரி ஆயிடுது. அப்ப சாரா அவனுக்கு ரத்தமே வரல அப்படின்னா அவன் உடம்புல இருந்து மொத்த ரத்தத்தையும் எடுத்திருக்காங்கன்னு சொல்லும் போதுதான் சுத்தி இருக்கிற கண்ணாடியை பாக்குறாங்க. அதுல போன் நம்பர் மாதிரி எக்கச்சக்கமான நம்பர்ஸ ரத்தத்தாலேயே யாரோ எழுதி இருக்காங்க. அதோட அந்த இடத்துல ரெண்டு கடிகாரமும் தொங்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு கடிகாரத்திலையும் ஆறு மணியை காட்டுது. அதை பார்த்ததும் இங்க ரெண்டு கடிகாரம் இருக்கு, அப்ப ஆறு மணிக்கு ரெண்டு பேர் சாக போறோமான்னு நிக்கோல் பயத்தோட கேக்குறா. உடனே லூகாஸ் அவன் வாட்சை பார்த்துட்டு ஆறு மணிக்கு இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்றான். உடனே எல்லாரும் கேப் கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. உண்மையை சொல்லு, ரெண்டு பேரை எப்படி சாகடிச்சேன்னு கேட்டதும் எனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னா ஜாக் ஹாரிஸ் மேல டிபார்ட்மெண்ட்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அவன் ட்ரைனிஸ் எல்லாம் ஒழுங்கா நடத்துறது இல்லைன்னு, அதை விசாரிக்கிறதுக்காகத்தான் டிபார்ட்மெண்ட்ல என் கையில இந்த தீவோட மேப்பை கொடுத்து உங்க கூட அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சொல்றான். ஆனா அவன் சொல்றத யாருமே நம்ப தயாரா இல்ல.
என்னடா புது கதை விடுறியான்னு அவனையே திருப்பி கேக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்னு கேப் ஜென்சன் அங்கேயே சைலண்டா உட்கார்ந்துடுறான். அதுக்கப்புறம் சாரா அந்த கண்ணாடியில எழுதிருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி பாக்குறா. எல்லாமே நைன் நம்பர்ஸ்ல ஆரம்பிக்குது. இதுல ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குன்னு சொல்றா. சரி நீ நம்பர்ஸ் ஆராய்ச்சி பண்ணிட்டு இரு, நான் இந்த பில்டிங்ல வேற ஏதாவது டிராப் இருக்கா பாக்குறேன்னு லூகாஸ் அங்கிருந்து கிளம்புறான். அவன் அங்கிருந்து போன பிறகு சாராவும் பாபியும் அந்த நம்பர்ஸ்ல என்னதான் இருக்குன்னு வேற வேற மெத்தட்ல கணக்கு போட்டு பாக்குறாங்க. அப்ப ஆறு மணி ஆகுறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. கடைசியா பாபி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். இந்த நம்பர்ஸ் எல்லாமே பிசிக்ஸ மையமா வச்சுதான் இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இது ஏதோ ஒரு வெளிச்சத்தை தான் குறிக்குதுன்னு சொன்னதும் உடனே சாரா லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு அங்கிருந்த லைட்ஸ் எல்லாம் அவளே ஆஃப் பண்றா. அதே சமயம் கேப் ஜென்சனை ஒரு ரூம்ல இருக்கிற வாட்டர் பைப்ல அவன் கையை லாக் பண்ணிட்டு ஷெர்மன் அவனுக்கு எதிர துப்பாக்கியோட உட்கார்ந்துட்டு இருக்கான். சாரா லைட்ஸ் ஆஃப் பண்ண பிறகு யூவி லைட் மூலமா அந்த ரூமை செக் பண்றா. அப்ப நிக்கோல் போட்டு இருக்கிற ஓவர் கோட்ல ஏதோ எழுத்து தெரியுது. அதை பார்த்ததும் மத்த மூணு பேரும் அவங்களுடைய ஓவர் கோட்டை கழட்டி பாக்குறாங்க. சாரா, பாபி, லூகாஸ் இவங்க ட்ரெஸ்லயும் அதே மாதிரி ஒளிரும் எழுத்துக்கள் தெரியுது. உடனே நாலு பேரும் அவங்களோட கோட்டை கீழே வச்சுட்டு யூவி லைட் மூலமா பார்த்தா அதுல ஏ ஓ ஆர் டிங்கிற நாலு எழுத்து தெரியுது. இது என்னவா இருக்கும்? முதல்ல நம்பர்ஸ், இப்ப எழுத்தா? இத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே மணி ஆறு ஆகுது. பாபி வாட்ச பார்த்துட்டு சரியா இப்ப மணி ஆறு ஆகுதுன்னு பயத்தோட சொல்லும் போதே அங்க ரூம்ல இருக்கிற ஷெர்மன், கேப் ஜென்சன் இவங்க ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. அந்த ரூமுக்கு வெளியே ஏதோ சத்தம் கேக்குது. உடனே ஷெர்மன் கையில துப்பாக்கியை அலர்ட்டா வச்சுக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வந்து பாக்குறான். ஆனா அங்க யாருமே இல்ல. அப்ப திடீர்னு மேல இருக்கிற டியூப்லைட்ஸ் எல்லாம் ஒயரோட அருந்து தொங்குது. அந்த இடத்துல நெருப்பு பொறி பறக்க ஆரம்பிக்குது. அதே சமயம் வாட்டர் பைப் உடைஞ்சு அந்த இடத்துல தண்ணி வேகமா வர ஆரம்பிக்குது. கரண்ட் ஒயர் கிட்ட தண்ணி வேகமா வரத பார்த்ததும் ஷெர்மன் வீல் சேர்ல இருந்து மேல இருக்கிற பைப்பை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கான். கீழே தண்ணியில கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கு. வேகமா ஓடுற தண்ணி கேப் இருக்கிற ரூமுக்குள்ளேயும் போகுது. அங்கேயும் கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கு. நெருப்பு பொறி பறக்குது. அதை பார்த்ததும் வின்ஸ், நான் சொல்றதை கேளு, முதல்ல நாம பவரை ஆஃப் பண்ணணும்னு கேப் ஜென்சன் சொன்னதும் ஷர்மன் வாய மூடு, இதெல்லாம் நீ பார்த்த வேலை தானேன்னு கேக்குறான். முட்டாள் மாதிரி பேசாத வின்ஸ், நான் இந்த வேலையை செஞ்சிருந்தா நான் ஏன் இப்படி மாட்டிக்கிட்டு இருக்க போறேன்? முதல்ல நான் சொல்றபடி செய். உனக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்டோர் ரூம்ல தான் மெயின் சர்க்கியூட் இருக்கு, உன்னால அங்க போக முடியுமான்னு கேப் கேட்டதும் ஷர்மன் என்னால முடியாதுன்னு தலையாட்டுறான். சரி என்னால போக முடியும், அதுக்கு உன்னோட கன் எனக்கு தேவைப்படுதுன்னு கேப் சொன்னதும் துப்பாக்கி எல்லாம் கொடுக்க முடியாது, நீ சாகுறத நான் பார்க்கணும்னு ஷர்மன் சொல்றான். சரி நான் செத்துட்டா உன்னால தப்பிக்க முடியுமான்னு கேப் கேட்டதும் ஷர்மன் வேற வழி இல்லாம துப்பாக்கியை அவன் கையில தூக்கி போடுறான். கேப் அவன் கைக்கு துப்பாக்கி வந்ததும் அதால கை விலங்க சொல்றான். அதுக்கப்புறம் மேல இருக்கிற இரும்பு பைப்பை பிடிச்சு தொங்கிக்கிட்டு கொஞ்ச தூரம் போறான். அதுக்கப்புறம் துப்பாக்கியால சுவத்துல ஓட்டை போட்டு அந்த ஓட்டையில காலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறான்.
அதே சமயம் துப்பாக்கி சத்தம் கேட்டதும் மத்தவங்க எல்லாம் என்ன ஆச்சுன்னு பதறி போய் ஓடி வராங்க. அவங்க படிக்கட்டு வழியா ஓடி வந்து தண்ணியில காலை வைக்க போறாங்க. ஷெர்மன் அங்கிருந்து கத்துறான், தண்ணியில காலை வைக்காதீங்க, ஷாக் அடிக்கும்னு வார்ன் பண்றான். அப்ப லூகாஸ் இங்க என்ன நடக்குது, அந்த மொட்டை எங்க போனான்னு கேக்குறான். ஆனா அவன் பாவம் மேலையும் கீழையும் கஷ்டப்பட்டு குரங்கு மாதிரி தொங்கிட்டே போயிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஷெர்மன் ரொம்ப நேரமா தொங்கிட்டு இருக்கிறதால அவனோட கை வேற வழுக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல கை வலி தாங்க முடியாம ஷெர்மன் கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கிற தண்ணியில பொத்துன்னு விழுறான். அதே சமயம் கேப் ஜென்சன் தலைகீழா தொங்கிட்டே பவர் ஆஃப் பண்றான். ஷெர்மன் மொட்டையன் புண்ணியத்துல உயிர் தப்பிக்கிறான். எனக்கு ஒண்ணும் ஆகல, நான் தப்பிச்சிட்டேன்னு சந்தோஷத்துல கத்துறான். அப்ப லூகாஸ் துப்பாக்கியோட கேப் எங்கன்னு தேடுறான். கேப் அந்த ரூமை விட்டு வெளியே வரான். அவனை பார்த்ததும் ஷெர்மன் இவனாலதான் நான் இப்ப உயிரோட இருக்கேன்னு சொல்றான். உடனே கேப் இதுக்கப்புறம் இதையெல்லாம் நான் தான் பண்ணேன், கொலைகாரன் நான் தான் சொல்ல போறியான்னு லூகாஸ பார்த்து கேக்குறான். அதுக்கு லூகாஸ் சரி நான் உன்னை நம்புறேன், இந்த தண்ணியை எப்படி நிறுத்துறதுன்னு சொல்லுன்னு சொல்றான். உடனே பாபி முந்திரி கொட்டை மாதிரி அந்த இடத்துக்கு போய் பாக்குறான். இத யார் பண்ணி இருந்தாலும் அவங்களுக்கு இன்ஜினியரிங் தெரிஞ்சிருக்கணும், பக்காவா பிளான் பண்ணி இப்படி செஞ்சிருக்காங்க, இவ்வளவு நுணுக்கமா செய்யணும்னா அதுக்குன்னு ஸ்பெஷல் கோர்ஸே படிச்சுட்டு வந்திருப்பாங்க போலன்னு பாபி பேசிக்கிட்டே அங்க இருக்கிற வால்வை திருப்புறான். உடனே இரும்பால செய்யப்பட்ட மூணு அம்புகள் சருன்னு பாஞ்சு வந்து பாபியோட கழுத்துல சொருகுது. அவன் எகிரி போய் விழுறான். லூகாஸ் அவன் கிட்ட போய் என்ன பாரு என்ன பாருன்னு கத்துறான். ஆனா நோ யூஸ், பாபி எப்பவோ செத்துட்டான். உடனே லூகாஸ் அடுத்து யாரு சாக போறது, நானா, எதுவா இருந்தாலும் இங்கேயே முடிச்சுக்கலாம், இதெல்லாம் யார் பண்றதுன்னு டென்ஷன்ல கத்துறான். அப்ப நிக்கோல் தண்ணிய ஆஃப் பண்ண சொன்னது யாருன்னு கேட்டதும் லூகாஸ் சரி நீ என்ன வேணா நினைச்சுக்கோன்னு சொல்றான். அங்கிருந்து போன பிறகு
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஓவர் கோட்ல இருக்கிற
லெட்டர்ஸ்க்கு என்ன அர்த்தம்னு கண்டுபிடிக்க ட்ரை பண்றாங்க. ஒருவேளை சீனியாரிட்டி பிரகாரம் கொலை பண்றாங்களான்னு நிக்கோல் கேக்குறா. இப்படி ஆளாளுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அதுல இருந்து அவங்களுக்கு எந்த தடயமும் கிடைக்கல. அதுக்கப்புறம் இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச watches, over coat, dead bodies எல்லாத்துலயுமே ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு தரவா செக் பண்றாங்க. அப்ப ரேஃபோட பாடியை செக் பண்ணிட்டு இருக்க நிக்கோல் அவனோட கைவிரல் நகத்துல ஒரு பிளட் சாம்பிள் இருக்கிறத பாக்குறா. ஒருவேளை ரேஃப் பெரி கொலைகாரன் கூட சண்டை போட்டு இருக்கலாம், அதுல அவன் கைவிரல் நகத்துல ரத்தம் பட்டிருக்கலாம்னு கேப் ஜென்சன் சொல்றான். நிக்கோல் அந்த பிளட் சாம்பிளை எடுத்துட்டு வந்து அந்த பிளட் குரூப் என்னங்கிறத செக் பண்ணி பாக்குறா. அப்ப லூகாஸ் நம்ம எல்லாரோட ரத்தத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி ஆகணும்னு சொல்றான். உடனே அஞ்சு பேரோட பிளட் சாம்பிளையும் எடுத்து செக் பண்றாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு பிளட் சாம்பிள் மேட்ச் ஆகுதுன்னு கம்ப்யூட்டர்ல ரிசல்ட் வருது. நிக்கோல் அதை யாருன்னு பார்க்க போறா. உடனே சாரா முதல்ல எல்லாருடைய துப்பாக்கியை எடுத்து டேபிள் மேல வைங்கன்னு சொல்றா. அவ சொன்ன மாதிரி லூகாஸ், சாரா, நிக்கோல், கேப் இவங்க நாலு பேரும் துப்பாக்கியை டேபிள் மேல வைக்கிறாங்க. ஆனா ஷெர்மன் மட்டும் நான் என் துப்பாக்கியை வெளியே எடுக்க மாட்டேன்னு சொல்றான். பொதுவா எல்லாரும் செய்யறதை தான் நீயும் செய்யணும்னு ஷெர்மன் கிட்ட லூகாஸ் சொல்றான். அதுக்கு நான் என் வீல் சேரை கூட விட்டு கொடுப்பேன், ஆனா என் கன்னை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு ஷெர்மன் பின்னாடி போறான். அப்ப கேப் ஜென்சன் ஷெர்மனை கீழே தள்ளி விட்டுட்டு அவன் துப்பாக்கி எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சுட்டு இப்ப அது யாருன்னு பாருங்கன்னு சொல்றான். கம்ப்யூட்டர்ல என்டர் பட்டனை தட்டிட்டு அது யாரா இருக்கும்னு எல்லாரும் கம்ப்யூட்டரே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல கம்ப்யூட்டர்ல சாரான்னு பேரை காட்டுது. அவ பேரை பார்த்ததும் சாரா அதிர்ச்சி ஆகிறா.
ஆனா மத்த மூணு பேரும் டக்குன்னு கன்னை எடுத்து அவளுக்கு நேரா நீட்டுறாங்க. நிக்கோல் கோவமா சாராவை அடிச்சு கீழே தள்ளி அடுத்து யார கொலை பண்ண போற, நான் தானேன்னு கேக்குறா. அதுக்கப்புறம் லூகாஸ் நிக்கோலை சமாதானப்படுத்துறான். இத சாரா செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றான். ஆனா ஷெர்மன் இவளோட தங்கச்சிய யாரோ கற்பழிச்சு கொலை பண்ணிருக்காங்க, இவளோட ப்ரொஃபைல தான் நான் இதை பார்த்தேன், அதனால இவ தான் பழி வாங்குற குணத்தோட இருக்கா, இவ இந்த காரியத்தை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஷெர்மன் சொன்னதும் சாரா கையில விலங்கு மாட்டி சேர்ல உட்கார வச்சு அடுத்து என்ன ட்ராப் வச்சிருக்குன்னு கேப் ஜென்சன் விசாரிச்சுட்டு இருக்கும் போது நிக்கோல் சாரா கணத்துல அடிச்சு கேக்குறா, சொல்லு அடுத்த ட்ராப்ப எங்க வச்சிருக்குன்னு கேக்குறா. ஆனா சாரா எனக்கு தெரியாதுங்கிறத மட்டும்தான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கா. அப்பவும் லூகாஸ் ஒருவேளை அவ சொல்றது உண்மையா இருந்தா யோசிச்சு பாரு நிக்கோல்னு சாராவுக்காக பரிஞ்சு பேசுறான். அப்ப சாரா நிக்கோல் கிட்ட அந்த கில்லரும் இதையே தான் எதிர்பார்க்கறான், நாம நமக்குள்ள சந்தேகப்பட்டு ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கணும்னு எதிர்பார்க்கறான்னு சொல்றா. ஆனா நிக்கோல் அவ சொல்றத கேட்க தயாரா இல்ல. உடனே சாரா, இங்க பாரு நிக்கோல், நாம எல்லாரும் மயக்கத்துலதான் இருந்தோம், அப்ப அந்த கில்லர் என்னோட ரத்தத்தை எடுத்திருக்கலாம், ஏன் நீ கூட ரத்தத்தை எடுத்திருக்கலாம்னு நிக்கோல சொன்னதும் அவ சாராவை அடிக்க வாரா. அப்ப லூகாஸ் அவளை தடுத்ததும் நிக்கோல் கன்னை அவன் பக்கம் திருப்புறான். வேணா நிக்கோல், இங்க இன்னொரு உயிர் போக கூடாதுன்னு லூகாஸ் சொல்றான். நீ இன்னும் அவளை நம்புறியா? சரி நான் இங்கிருந்து போறேன்னு நிக்கோல் வெளியே கிளம்புறா. உடனே கேப் ஜென்சன் வெளியே போகாத, நீ இங்கிருந்து வெளியே போனா உயிரோட திரும்ப வரமாட்டேன்னு சொல்றான். ஆனா அவ எனக்கு எதுவும் ஆகாது, நான் தனியா இருந்தாதான் எனக்கு சேஃப்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. அவ அங்கிருந்து போனதும் மறுபடியும் சாரா கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்ப சாரா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றா, நான் இந்த கொலைகளை பண்ணல, கில்லர் ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த கொலைகளை செஞ்சுட்டு இருக்கான், அவனுக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதை வச்சுதான் அவன் ஒவ்வொருத்தரையா சாகடிக்கிறதா சொல்றான். அதே சமயம் நிக்கோல் போற வழியில ஒரு சிகரெட் பாக்கெட்டை பாக்குறா. உடனே அதுல இருந்து ஒரு சிகரெட் எடுத்து பத்த வைக்கிறா. சிகரெட்டை பத்த வச்ச அடுத்த செகண்டே அதுல இருந்து ஏதோ ஒரு கெமிக்கல் சொட்டு சொட்டா அவ கையில பட்டு அவளோட கை விரல் வெந்து போகுது. இவ உடனே எரிச்சல் தாங்காம அவ விரல் எடுத்து வாயில வைக்கிறா. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவ வாயில இருந்தும் ரத்தம் வர ஆரம்பிக்குது. அப்ப அவ கீழே விழுந்த சிகரெட்டை பாக்குறா. அந்த சிகரெட் விழுந்த இடத்துலயே ஓட்ட போட்டுடுது. அதுக்கப்புறம் நிக்கோல் வலியில துடிக்க ஆரம்பிக்கிறா. அவ கண்ணுல இருந்தும் வாயில இருந்தும் மட்டும் இல்லாம உடம்பு ஃபுல்லா ரத்தம் வர ஆரம்பிக்குது. சத்தம் கேட்டு லூகாஸும் கேப்பும் ஓடி வராங்க. நிக்கோல் ரத்தம் கக்கி கொடூரமா தண்ணியில விழுந்து சாகரா. நிக்கோல் துடிதுடிச்சு சாகிறத பார்த்த லூகாஸும் கேப்பும் ஷெர்மனும் சாராவும் இருக்கிற ரூமுக்குள்ள போறாங்க. நிக்கோல் இங்கிருந்து போய் சிகரெட் பிடிச்சிருக்கா. அந்த சிகரெட்ல ஏதோ ஆசிட மிக்ஸ் பண்ணி இருக்காங்க. அதனாலதான் அவ இறந்து இருக்கணும்னு கேப் அவங்க கிட்ட சொல்றான். அப்ப லூகாஸ் இவ கொலைகாரி கிடையாதுன்னு ஷெர்மன் கிட்ட சொல்றான். ஆனா ஷெர்மன் இவ தான் கொலைகாரியா இருக்கணும், அதனாலதான் அவ இன்னும் உயிரோட இருக்கான்னு சொல்றான். அப்ப திடீர்னு ஸ்பீக்கர்ல இருந்து என்ன ரொம்ப ஜாலியா இருக்கான்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. அதை கேட்டதும் லூகாஸ் இது ஜாக் ஹாரிஸ் தான், அவன் ஆரம்பத்துல இருந்து நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு நான் சாராவை ரிலீஸ் பண்றேன்னு அவ கை விலங்க கழட்டி விடுறான். உடனே சாரா ஐலாண்டு முழுக்க தேடிட்டீங்கன்னு சொன்னீங்க, இப்ப இவன் எங்க இருந்து பேசுறான்னு கேக்குறான். நீ எங்க தேடினாலும் என்னை கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஸ்பீக்கர்ல இருந்து பதில் வருது. சாரா நாம வெளியே போய் தேடலாம்னு சொல்றா. உடனே ஷெர்மன் நீங்க எங்க வேணா போங்க, ஆனா நான் இந்த இடத்தை விட்டு வரமாட்டேன்னு சொல்றான். அப்படியா, அப்ப நீ இங்கேயே இருன்னு கேப் ஜென்சன் ஷெர்மனோட வீல் சேரை பக்கத்துல இருக்கிற டேபிளோட சேர்த்து லாக் பண்றான். டேய் நீ என்னடா பண்றன்னு ஷெர்மன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஸ்பீக்கர்ல ஜாலியா இருக்கீங்களா, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குன்னு ரிப்பீட்டட் மோட்ல அந்த குரல் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. சாரா, லூகாஸ், கேப் இவங்க மூணு பேரும் வெளியே போய் தேடுறாங்க. அதே சமயம் உள்ள இருக்கிற ஷெர்மன் அவன் கையில இருக்கிற துப்பாக்கியில தோட்டா இல்லாததால அங்கிருந்து தவழ்ந்துகிட்டே போய் பக்கத்து ரூம்ல இருக்கிற இறந்து போன ரேஃப் பெரி கிட்ட இருக்கிற துப்பாக்கியில இருந்து தோட்டாக்களை எடுத்து இவன் துப்பாக்கியில போடுறான். வெளியே அவங்க மூணு பேரும் போற இடத்துல எல்லாம் நீங்க எல்லாரும் ஏமாளிங்க, உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குன்னு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கு. இவங்களும் ஒரு ஒரு இடமா விடாம தேடிட்டே இருக்காங்க. அப்ப ஒரு இடத்துல இவங்க யார கொலைகாரன்னு நினைச்சாங்களோ அந்த ஜாக் ஹாரிஸே பிணமா தொங்கிட்டு இருக்கான். அவனை யாரோ கொடூரமா கொலை பண்ணி அந்த இடத்துல தொங்க விட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற டிவி ஆன் ஆகுது. அதுல ஜாக் ஹாரிஸ் யார்கிட்டயோ என்ன கொன்னுடுன்னு சொல்றான். உடனே அவனை யாரோ கத்தியால குத்துறாங்க. அதோட வீடியோ முடிஞ்சிடுது. அப்ப இவன் கொலைகாரன் இல்லைன்னா வேற யாருன்னு சாரா கேட்கும் போது லூகாஸ் கேப் ஜென்சனுக்கு நேரா கன்னு நீட்டி வேற யாரு இவனாதான் இருக்கும்னு சொல்றான். ஆரம்பத்துல இருந்து நீ என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்க லூகாஸ், இங்க நம்மள தவிர வேற ஒரு ஆள் இருக்கான்னு கேப் சொல்லும் போதே அங்க லைட்ஸ் ஆஃப் ஆகுது.
அதே சமயம் வெளியே யாரோ ஓடுற சத்தம் கேக்குது.
இவங்க மூணு பேரும் துப்பாக்கியை கையில வச்சுக்கிட்டு வெளியே வந்து பார்த்தா இருட்டுல யாரோ ஓடுற மாதிரி இருக்கு. லூகாஸும் சாராவும் யார சொல்றதுன்னு தெரியாம பயத்துல அங்க இருக்கிற பொம்மைகளை சொல்றாங்க. கண்ணு முன்னு தெரியாம சுடாத சாரான்னு லூகாஸ் சொல்றான். அப்ப யார சொல்றதுன்னு கேப் கேக்குறான். அதே சமயம் ஷெர்மனை காட்டுறாங்க. அந்த இடத்துல யாரோ வர சத்தம் கேக்குது. உடனே ஷெர்மன் கையில துப்பாக்கியை வச்சுக்கிட்டு தவழ்ந்து தவழ்ந்து அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போறான். அடுத்த சீன்ல சாரா, கேப், லூகாஸ் இவங்க மூணு பேரு கூடவும் கில்லர் கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்கான். யாரோ கிட்ட வர மாதிரி இருக்குன்னு மூணு பேரும் தாறுமாறா சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல பொம்மைகள் தான் இருக்கு. மூணு பேரும் யார சுடுறோம்னு தெரியாம மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டே ஓடுறாங்க. அதுக்கப்புறம் சாரா அங்க நின்னுட்டு இருக்கிற காரு கடியில மறைஞ்சிட்டு இருக்கா. அப்ப லூகாஸ் சாரா நீ அங்கேயே இரு, வெளியே வராதன்னு கத்திக்கிட்டே ஓடி வரான். அப்ப எங்கிருந்தோ வர துப்பாக்கி குண்டுகள் அவன் உடம்ப துளைக்குது. சாரா தகைச்சு போய் அழுதுகிட்டே லூகாஸ் சாகிறத பாக்குறா. அப்ப சாராவுக்கு பக்கத்துல ஒரு உருவம் நடந்து போகுது. லூகாஸ் கிட்ட போற அந்த உருவம் யாருன்னு பார்த்தா அவன் லூகாஸ பார்த்து ரொம்ப தொழுன்னு இல்ல, அதுக்கான விலை இதுதான்னு சொல்றான்.
அது கேப் ஜென்சன்.
அதுக்கப்புறம் சாராவை தேடி அவ ஒளிஞ்சிட்டு இருந்த இடத்துக்கு போறான். ஆனா சாரா அவன் வர்றதுக்குள்ள அங்கிருந்து வேகமா உள்ள ஓடுறான். பில்டிங்க்கு உள்ள இருக்கிற ஷெர்மன் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து லிப்டுக்குள்ள போறான். லிப்டோட டோர் மூட போகுது.
அப்ப லிப்டுக்கு வெளியே ஒரு நிழல் உருவம் தெரியுது.
அதுக்கு அடுத்த சீன்ல சாரா துப்பாக்கியை நீட்டிக்கிட்டே லிப்ட் கிட்ட வரா. லிப்ட் டோர் ஓபன் ஆகுது. ஷெர்மன் முகம் கையில எல்லாம் ஓட்ட விழுந்து கொடூரமா செத்து கிடக்குறான். சாரா அவன் கிட்ட போய் பாக்குறா. அப்ப திடீர்னு அவ பக்கத்துல கேப் வந்து நிக்கிறான். உடனே சாரா கன்னை ரெடியா வச்சுக்கிட்டு கேப் ஜென்சனை குறி பார்த்துக்கிட்டே பேசுறா. யாரா நீ, எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றேன்னு கேக்குறா. அப்ப கேப் பயப்படுறியா சாரா, உன் கண்ணுலயே பயம் தெரியுதுன்னு அவளை டைவர்ட் பண்ண பாக்குறான். எனக்கு தெரியும் கேப், உன்னை எஃபிஐல இருந்து துரத்தி விட்டுட்டாங்க, அதனாலதான் பழி வாங்குறதுக்காக நீ கொலைகளை செஞ்சுட்டு இருக்குன்னு சாரா சொன்னதும் உன்ன மாதிரி தகுதி இல்லாத ஆளுங்களை எல்லாம் எஃபிஐல எடுக்கிறாங்க, அடுத்து நீ தான் சாக போறன்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்த டேபிள்ல காலால இடிக்கிறான். சாரா மேல அந்த டேபிள் இடிச்சதும் அவ நிலத்தடுமாறி விழறா. கேப் அவ தலையை பிடிச்சு டம்முன்னு அந்த டேபிள்லயே இடிக்கிறான். அவ மயங்கி கீழே விழறா. கேப் அவ கிட்ட போறான். அப்ப செத்துட்டதா நினைச்ச லூகாஸ் கேப் பின்னாடி இருந்து இரும்பு பைப்பால அவனை அடிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை நடக்குது. அந்த சண்டையில லூகாஸும் கேப்பும் மேல இருந்து கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு கீழே விழுறாங்க. அதுல கேப் மட்டும் தடுமாறி எழுந்துக்கிறான். அப்ப சாரா ஃபயர் எக்ஸ்டிங்ஷரை வச்சு கேப்போட மண்டையில டமால்னு அடிக்கிறா. அந்த அடியில கேப் சுருண்டு விழுறான். அதுக்கப்புறம் சாரா லூகாஸ அங்கிருந்து தூக்குறா. நீ செத்துட்டதா நினைச்சேன், உனக்கு ஒன்னும் ஆகலைன்னு கேட்கிறா. லூகாஸ் அவன் சட்டைக்குள்ள போட்டு இருக்கிற புல்லட் ப்ரூஃப காட்டுறான். புல்லட் ப்ரூஃப் போட்டிருக்கேன், அவ்வளவு சீக்கிரம் என்னை போட்டு தள்ள முடியுமான்னு சிரிக்கிறான். அப்ப சாரா இவனை கண்டுபிடிக்கிறதுக்காகவே டைமை ஸ்லோவா வச்சேன்னு சொல்றான். அவன் தான் டைம் மாத்தினான்னு உனக்கு எப்படி தெரியும்னு லூகாஸ் கேட்டதும், நம்ம ட்ரெஸ்ல ஒரு பவுடர் இருந்துச்சுல, அதை கடிகாரத்துல தடவி இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு சாரா யூவி லைட்டை எடுக்கிறா. அப்ப லூகாஸ் கையை பார்த்ததும் ஷாக் ஆகுறா. ஏன்னா லூகாஸ் கையில அந்த பவுடர் இருக்கு. நான் மாட்டிக்கிட்டேன்ல, என்னை கண்டுபிடிச்சிட்டியான்னு லூகாஸ் இப்ப வேற மாதிரி பேசுறான். நான் செட் பண்ணி வச்சது எல்லாமே பக்காவா ஒர்க் ஆச்சு, இதை பாரு, ட்ரிக்கர்ஸ் ரிமோட்ஸ்ன்னு ஒவ்வொன்னா அவன் கோட் பாக்கெட்ல இருந்து எடுத்து காட்டுறான். அதை எல்லாத்தையும் பார்த்ததும் சாரா அங்கிருந்து ஓட பாக்குறா. ஆனா லூகாஸ் அவளை ஓட விடாம பிடிச்சிடுறான். அப்ப சாரா கிட்ட அவனுடைய பிளாஷ்பேக் கதையை சொல்றான். நான் சின்ன வயசுல என்னோட அப்பா அம்மாவை கொலை பண்ணிட்டு அவங்க டெட் பாடி பக்கத்திலேயே உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஆனா யாருமே என்கிட்ட ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்கல. அப்ப ஒரு டிடெக்டிவ் என் பக்கத்துல வந்து தம்மு வேணுமான்னு கேக்குறான். என் ஃபீலிங்ஸை யாருமே புரிஞ்சுக்கல. தகுதி இல்லாதவங்க யாரும் எஃபிஐ ஆபீசர் ஆகக்கூடாது, அதனாலதான் உங்க ஒவ்வொருத்தரையும் திட்டம் போட்டு வேட்டையாடுனேன்னு சொல்றான். நான் செஞ்ச கொலைகள் எல்லாமே அவங்க வீக்னஸை பயன்படுத்தி தான் செஞ்சதா சொல்றான். அப்ப சாரா படிக்கட்டு மேல இருந்து அவளா கீழே விழுறா. கீழே விழுந்ததும் அங்கிருந்து தப்பிச்சு ஓட பாக்குறா. ஆனா லூகாஸ் அவளை பிடிச்சு இழுத்துட்டு வந்து தண்ணிக்குள்ள போட்டு அவளை கொலை பண்ண பாக்குறான். சாராவுக்கு மூச்சு திணறுது. அதை பார்த்து லூகாஸ் செம ஃபன்னா இருக்குல்லன்னு சைக்கோ மாதிரி சிரிக்கிறான். அடுத்த தடவை சாராவை அவன் தண்ணிக்குள்ள அமுக்கும் போது அவ செத்துட்டா மாதிரி நடிக்கிறா. உடனே லூகாஸ் பயங்கரமா சிரிக்கிறான். அப்ப திடீர்னு சாரா லூகாஸ தண்ணிக்குள்ள இழுக்கிறா. தண்ணிக்கடியிலேயே சாரா லூகாஸ் கூட சண்டை போடுறா. ஒரு கட்டத்துல லூகாஸ் தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கும் சாரா அவன் கையில சொல்றதுக்கும் சரியா இருக்கு. அப்ப லூகாஸ் என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னா இங்க உனக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள் இருக்கு, மாட்ட போறது நீதான்னு சொல்றான். அப்ப அந்த இடத்துக்கு கேப் ஜென்சன் வரான். அவனை பார்த்ததும் லூகாஸ் துப்பாக்கி எடுக்க ட்ரை பண்றான். அப்ப கரெக்டா சாரா அவன் தலையிலேயே சுடுறான். லூகாஸ் அடுத்த நிமிஷம் தண்ணிக்குள்ள விழுந்து சாகுறான். அதுக்கப்புறம் சாராவும் கேப்பு மட்டும் அங்கிருந்து உயிரோட திரும்புறாங்க. அதோட படமும் முடியுது. என்ன நண்பர்களே, மைண்ட் ஹண்டர்ஸ் படத்தோட ஸ்டோரி ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சுல்ல? இந்த படத்தை பார்க்காதவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. சவுண்ட் எஃபெக்டோட பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோக்கு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மூவியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, thank you, bye.